Hi friends, welcome to SD cooking Tamil. இன்றைக்கி நம்ம வெயிலுக்கு இதமான நல்ல குளிர்ச்சியான பால் சர்பத் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்லையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம பால் சர்பத்தில் முக்கியமாக என்ன பொருள் சேர்க்க போகிறோம்னா சப்ஜா சீட்ஸ். இந்த சப்ஜா விதை நாட்டு மருந்து கடை, சூப்பர் மார்க்கெட் எல்லா பக்கமுமே இப்போ கிடைக்குது. இது உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. அதனால் இந்த வெயில் காலத்தில் அதிகமாக எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா விதையை தண்ணி சேர்த்து ஊற வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷம் போல் ஊறினா போதும், நல்லா ஊறிடும். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா எப்படி ஊறி வந்திருக்கு பாருங்கள். இந்த சப்ஜா விதையை ஒரு கப்பில் சேர்த்துக்கோங்க. பால் சர்பத் செய்கிறதுக்கு தண்ணி சேர்க்காத நல்லா திக்கான காய்ச்சின பாலாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த சப்ஜா விதையெல்லாம் ஒரு கப்பில் மாற்றிக்கோங்க. இது கூட நான் இன்றைக்கி நன்னாரி சர்பத் எடுத்திருக்கேன். நன்னாரி சர்பத்தை இது கூட சேர்த்துக்கலாம். இனிப்பு அதிகம் வேணும்னா அதிகமாக சேர்த்துக்கோங்க. நிறையா கலரில் நன்னாரி சர்பத் அவைலபிளாக இருக்குது. எந்த கலர் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட 2 டம்ளர் அளவு பால் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மாதிரி ரோஸ் மில்க் சேர்த்து இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், அதுவுமே நல்லாயிருக்கும். இந்த மெத்தடில் உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. சப்ஜா விதை சேர்த்துருக்கனால உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.